மருதாணி வைப்பதில் உள்ள சூட்சமம், ஒரு ஆளாக வைத்தால் ஏற்படுத்தும் எதிர்வினையை பாருங்கள். மருதாணியில் இவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கா? மருதாணி வெறும் அழகு சேர்க்கும் பொருள் அல்ல, பாரம்பரியத்தில் அதற்கென தனி மரியாதை இருக்கிறது. குறிப்பாக வீட்டில் மருதாணி அரைக்கும் போது ஒருவர் மட்டுமே அரைத்து மற்றவருக்கு கொடுத்து வைத்துதான் பயன்படுத்த வேண்டும் என்பதாய் பெரியவர்கள் வலியுறுத்துவதை கேட்டிருக்கலாம். இதை பின்பற்றினால்தான் மருதாணியின் முழு பலனும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கைக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது பார்க்கலாம். முன்னோர் கூறிய நம்பிக்கைகளில் இதுவும் ஒன்று. ஒருவர் கையில் உள்ள சுத்தமும் மனநிலையும் அவ்வாறு அரைக்கப்படும் மருதாணியின் சக்திக்கும் தொடர்புடையது என நம்பப்படுகிறது. அதாவது ஒருவர் மனநிலையை வைத்தே மருதாணி நேர்மறை அல்லது எதிர்மறை சக்தியை எடுத்துக்கொள்ளும் என்று பாரம்பரியமாக கூறப்பட்டது. அதனால்தான் மற்றவர் நேரடியாக தொடக்கூடாது, அரைத்த நபர் கொடுத்து வைத்துதான் மற்றவர்கள் பயன்படுத்த வேண்டும் என கூறப்பட்டது. மருதாணியின் பின்னணி வரலாற்றிலும் இந்த நம்பிக்கைகளுக்கு ஆதாரங்கள் காணப்படுகின்றன. இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக ராஜஸ்தான், குஜராத், தமிழகம் போன்ற மாநிலங்களில் மருதாணி வைக்கும் பண்பாடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்கிறது. சில சமயங்களில் மருதாணியை வைக்கும் முன் பூஜை செய்து புனிதமாக கருதி அதை தொடுவது ஒரு விசேஷ செயலாகவே இருந்தது. சிருங்காரத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையில் ஒரு பாலமாக மருதாணி அமைகிறது. ஆண்கள் மருதாணி வைக்கக்கூடாது என்ற கருத்தும் இதே வழியில் உருவானது. மருதாணியை பெண்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற ஓர் அடக்குமுறையை அந்த காலங்களில் திணிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆண்கள் அதில் ஈடுபடக்கூடாது என கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் மருதாணியின் மருத்துவ நன்மைகள் ஆண்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கைகளை அதிகம் உபயோகிப்பவர்கள், வேலை காரணமாக வெப்பம் சுமப்பவர்கள் மருதாணியை வைத்தால் அவர்களுக்கு பெரிய நிவாரணம் ஏற்படும். வலது கையில் வைத்தால்தான் பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் ஒரு பாரம்பரிய பார்வையே. சுப நடவடிக்கைகள் அனைத்தும் வலது கை மூலம் நடைபெற வேண்டும் என்கின்ற நம்பிக்கை இதற்கு பின்னணியாக இருக்கிறது. திருமணங்களைச் சேர்ந்த சில சடங்குகளில் வலது கையில் மட்டும் மருதாணி வைக்கும் மரபும் இதன் வெளிப்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் மருத்துவ நன்மைகள் இருபுறமும் சமம்தான். மருதாணியின் வாசனை, நிறம் மற்றும் இயற்கை தன்மைகள் அனைத்தும் நம்முடைய மனநிலையை அமைதியாக்கும். இந்த மூலிகை தோலை சீராக்குவதுடன் உடல் வெப்பத்தையும் சமநிலைப்படுத்தும். மன அழுத்தம் மற்றும் தலைவலி போன்றவற்றையும் குறைக்கும் தன்மை இதில் இருக்கிறது. இதனால்தான் மருதாணியை திருமணங்களுக்கு முன் அல்லது பெரிய நிகழ்வுகளுக்கு முன் வைப்பது வழக்கமாக்கியுள்ளது. முடிவில் மருதாணி என்பது அழகுக்கும் ஆன்மீகத்திற்கும் மருத்துவ நலத்திற்கும் ஒரு பன்முக ஆளுமை கொண்ட மூலிகையாகும். இதனை சுற்றி உருவான நம்பிக்கைகள் சுத்தம், நலன், ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டவை. அவற்றை மதிக்கலாம், ஆனால் அதன் நன்மைகளை அறிவியல் பார்வையிலும் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின் தான் மருதாணியின் மௌனமான பசுமை நமக்குள் ஒரு அமைதியான அழகை உருவாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.